ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து ஒரு 3 நாள் சேர்த்து எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் உங்களோட வந்து வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபியும் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போயிடலாம். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா pulikaichal தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துகிட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. இது போல் வெந்தயம் நல்லா செவந்து வரணும், நல்லா வாசனை வரணும், கருகிடக்கூடாது. பட் வந்து செவந்து இருக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் pulikaichal. இப்போ அதை வறுத்து வேறு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ கடாயில் ஒரு 3லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் pulikaichal ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட கடுகு, உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கடலைப்பருப்பு வேணாலும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட் வந்து நான் சேர்க்கலை. அதோட பெருங்காயத்தூள் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த புளியை சேர்த்துடலாம். ஒரு 2 எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புளி எடுத்துருக்கேன். அதாவது pulikaichal நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா இது வந்து கொதிக்கணும். கொதித்து நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லேயே வச்சு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நல்லா வந்து அது சுண்டி திக்காக வரணும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா வெந்தய பொடியை, அதையும் வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜார்லேயோ இல்லை இடி உரல்லையோ போட்டு எதில் வேணால் நீங்கள் இடிச்சிட்டு இந்த போல் ஒரு திக்கான ஸ்டேஜ் வரைக்கும் கொதிக்க விட்டு நம்ம எடுத்து நல்லா ஆற விட்டுட்டு ஒரு பாக்ஸில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த எண்ணெய் நல்லா திரண்டு மேலே வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விடணும். நம்ம எண்ணெயும் அந்த அளவுக்கு சேர்க்கணும். இப்போ வந்து pulikaichal வந்து சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ்லேயே நல்லா டேஸ்டியான pulikaichal வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இன்னொரு நாள் எடுத்த வீடியோ. அன்றைக்கி பார்த்திங்கன்னா சமையல்லாம் முடிச்சிட்டேன். இன்றைக்கி என்ன சமையல் பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுருக்கிறேன். அதோட சவுச்சவ் பொரியல், ஈவினிங் ஸ்நாக்ஸு பார்த்திங்கனாக்கா சுண்டல் பண்ணியிருக்கிறேன். கருப்பு கொண்டக்கடலை சுண்டல். அதோட வந்து கம்பு இட்லிக்கு வந்து ஊற வச்சுருந்தேன் அன்றைக்கி. கம்பு இட்லிக்கு அளவு பார்த்திங்கனாக்கா 2 கப் அளவுக்கு கம்பு, அதே 2 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துகிட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு உளுந்து, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்போதும் இட்லிக்கு அரைக்கிறது போல் அரைச்சிட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சிட வேண்டியதுதான். சிறுதானியத்துக்கு எப்போவுமே நான் வந்து கம்மியான அளவு தான் வந்து ஊற வைப்பேன். ஏன்னா ஒரு நாள் யூஸ் பண்ணால் போதும். இல்லைன்னா வந்து அடுத்த நாள் வச்சுருந்தா கூட மாவு ரொம்ப புளிச்சிரும். ரொம்ப புளிச்சு நம்ம அதை எடுத்துக்கிறதுல சிறுதானியம் எடுத்துக்கிறதுல பயனே கிடையாது. அதனால் ஒரு நாள் வர அளவுக்கு மட்டும் சிறுதானியத்துக்கு அரைச்சிக்கோங்க. அந்த ஈவினிங் செஞ்ச சுண்டல் கொஞ்சம் மீதி இருந்தது, அதையும் வந்து நைட்டு சப்பாத்தி பண்ணியிருந்தேன். சரி குருமாவோட சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை சேர்த்து குருமா செஞ்சு சப்பாத்தியும் குருமாவும் சாப்பிட்டாச்சு. மார்னிங் பார்த்திங்கன்னா மாவு கரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து 2 பாத்திரத்தை மாற்றி வச்சுட்டேன்.
ஏன்னா அது ஒரே பாத்திரத்தில் இருந்தால் பொங்கி வரும்போது மாவு கீழே விழுந்துடும். அதனால் டிவைட் பண்ணி கொஞ்சம் வச்சுட்டேன். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருந்தால் ஒரே பாத்திரமாக கூட வச்சுருக்கலாம். பட் வந்து நான் அதில் அரைச்சதுனால இப்படி டிவைட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு நம்ம இட்லி ஊற்றிடலாம். இந்த போல் சிறுதானியம் வந்து நம்ம இட்லியை விட தோசையில் வந்து பார்த்திங்கனாக்கா இன்னும் அதனோட டேஸ்ட் நல்லா தெரியும். பட் வந்து தோசையாக சாப்பிட்றத விட இதை வந்து கஞ்சியாக வச்சு குடிக்கிறது ரொம்பவே ஹெல்த்தி. ஏன்னா அதனோட அப்படியே அதனோட தன்மை வந்து நமக்கு வந்து அதனோட சத்துக்கள் எல்லாமே கிடச்சிரும். இட்லி தோசை வடிவத்தில் கூட அது நம்ம சாப்பிட முடியாமல் இருக்கிறவங்க சரி ஏதோ ஒரு வகையில் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கிறது. பட் வந்து இதை கஞ்சியாக குடித்தோம்னாக்கா இன்னுமே ரொம்ப ஹெல்த்தி. அதே போல் தோசையாக செய்யும்போது அந்த தோசை பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் தோசைக்கு இந்த தோசைக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதனோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே சைட் டிஷ் இல்லாமல் சாப்பிட்டா கூட அந்த தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சு. சட்னிக்கு வந்து வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் வச்சுட்டு உப்பு இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சிட்டு சாப்பிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் இது வந்து சண்டே எடுத்தது. இது ஒரு எங்கள் ஊரில் ஒரு எக்ஸ்போ ஒன்று போட்டிருந்தாங்க. நிறைய ஸ்டால்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு 100க்கு மேற்பட்ட ஸ்டால் அப்படி சொல்லி அதில் கொடுத்துருந்தாங்க. பட் வந்து நிறைய ஸ்டால் இருந்தது. நமக்கு ஒரு சில விஷயங்கள் நிறைய நமக்கு நிறைய நாலேஜ் கேதர் பண்ண முடிஞ்சது. அது மூலயமா கொஞ்சம் நமக்கு தேவையான திங்ஸு எதுனாலும் வாங்குற மாதிரி இருக்கக்கூடியது வாங்கிட்டு நான் சிம்பிளாக நம்ம எனக்கு என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்தோம். இது பாருங்கள், ஒரு டைல்ஸ் கடையில் தான் வச்சுருக்காங்க. அது டைல்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்க நிறையா வந்து இந்த கிரானைட்டில் செஞ்ச வந்து சப்பாத்தி கல், அம்மி கல், அப்புறம் ஆட்டுக்கல் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நார்மலாக நம்ம அகல் விளக்கு பார்த்திங்கன்னா அகல் விளக்கு பார்த்துருப்போம், பித்தளை விளக்கு பார்த்துருப்போம். இது பாருங்கள், கிரானைட்லேயே விளக்கு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆட்டுக்கல் வந்து 3000 சம்திங் ஏதோ இருந்தது. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், வாஷ் பேஷன்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு எல்லாமே. எல்லாம் கொஞ்சம் வந்து பசங்களுக்கும் கொஞ்சம் என்ஜாயபிளாக இருந்தது, கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அப்புறம் அடுத்த ஸ்டால்லாம் பார்த்திங்கனாக்கா இது வந்து பித்தளை ஜாமான், அதாவது அதுலேயே வந்து நம்ம ஷோகேஷில் வைக்கிற மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. பாருங்கள், ஆட்டோ, பெருமாளோட இது, அப்புறம் நிறையா இருக்குது, யூனிக்காக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பட் இங்கே தான் நான் ஒரே திங்ஸ் வாங்கினேன். பட் அது வந்து ப்ராஸ் கிடையாது. பட் அது நான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். பட் அது என்னமோ ஃபஸ்ட் டைமாக நான் இங்கே தான் வந்து பார்த்தேன். பட் அது வாங்கிட்டேன். அதை கடைசியில் ஷேர் பண்ணியிருக்கேன், காமிக்கிறேன்.
இது பார்த்திங்கன்னா இது ஒரு நைட் லேம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு டெக்கராக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது போல் ஒரு கேண்டிலில் நல்லா மல்டி கலரில் லைட் கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கீ செயின்லாம் இருந்தது. கீ செயின் பார்த்திங்கன்னா இந்த சின்ன பசங்க விரும்புகிற மாதிரி, அப்புறம் யூனிகார்ன் பென் அதெல்லாமும் இருந்தது. கொஞ்சம் ரிலாக்ஸாக நமக்கு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த கொஞ்சம் நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், பசங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா சைக்கிள், அப்புறம் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கான அந்த மிஷினரிஸ் எல்லாமே நிறையா வச்சுருந்தாங்க. இதில் நான் வாங்கிட்டு வந்தது பார்த்திங்கன்னா இந்த மெஷ்ஷு அது இது ஒன்று வாங்கினேன். இந்த பாத்திரம் விளக்குறது இது இங்கே தான் நான் பார்த்தேன் ஃபஸ்ட் டைமாக. அதனால் இந்த யூஸ் பண்ணாலும் நல்லா இருக்குது இது. அதோடு வந்து இந்த வேல் வாங்கினேன். இது வந்து பிராஸ் இது கிடையாது, பிராஸ் கிடையாது, இது வந்து மெட்டல் தான். அதில் வந்து பிராஸ் கோட்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இது வாங்கினேன். பட் இதிலே பிராஸில் இருக்கான்னு கேட்டேன். பட் இந்த சைஸில் இல்லை, இதோட பெருசாக இருந்தது. பட் இருந்தால் அது இந்த லுக் வரல, பெருசாக இருந்தாலும் சரி அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு பார்த்த வரைக்கும் இது வாங்கிக்கலான்னு சொல்லி வாங்கினேன். அதே போல் இந்த மவுஸ் ஒன்று தேவைப்பட்டது. அந்த எலக்ட்ரானிக்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அதனால் அந்த மவுஸும் வந்து ரீசனபிள் ரேட்டாக இருந்ததுனால வாங்கினேன். இந்த மூணு திங்ஸுமே ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லான திங்ஸு, அது ரீசனபிளான ரேட்டும் கூட. அந்த மெஷ் வந்து 10 ருபீஸ் ஒன்று, இது வந்து 40 ருபீஸ். அந்த மவுஸ் பார்த்திங்கன்னா 190 ருபீஸ். அதுதான் வாங்கிட்டு வந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.